ரயில்வே அமைச்சர் எங்கே இருக்கிறார்? அஸ்வினி வைஷ்ணவை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவின் பயணிகள். தொடர்ந்து நரேந்திர மோடியினுடைய ஆட்சி பொறுப்பு மூன்றாவது முறையாக அமைந்தவுடனேயே காஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் மிகப்பெரிய விபத்துக்குள்ளானது. பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் அதிலே பலியானார்கள். சரியாக அந்த விபத்து நடந்து முப்பது நாட்களுக்குள் இன்று ஜூலை உத்தரப்பிரதேசத்திலே திப்ருகர் எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளாய் இருக்கிறது. அதிலே நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நரேந்திர மோடி ரயில் விபத்துகளை தொடர்ந்து தடுக்க தவறி வருகிறார். அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி பதினாலில் அமைந்ததிலிருந்தே எத்தகைய மிகப்பெரிய ரயில் விபத்துகள் நடந்திருக்கிறது. மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினாலு கோரக்தாம் எக்ஸ்பிரஸ் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர், பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மார்ச் இருபது இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனதா எக்ஸ்பிரஸ் ஐம்பத்தெட்டு பேர் உயிரிழப்பு, நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயம். நவம்பர் இருபது இரண்டாயிரத்தி பதினாறு இந்தூர் பாட்னா எக்ஸ்பிரஸ் நூத்தி ஐம்பது பேர் இறந்தனர், நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஜனவரி இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி பதினேழு ஹிராகண்ட் எக்ஸ்பிரஸ் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பு, அறுபத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் காயம். ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினேழு பூரி ஹரித்வார் உத்கல் எக்ஸ்பிரஸ் இருபத்தி மூணு பேர் இறப்பு, அறுபது பேர் காயம். ஆகஸ்ட் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினேழு கைஃபியத் எக்ஸ்பிரஸ் எழுபது பேர் காயமடைந்தனர். அக்டோபர் பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பாராக்கா எக்ஸ்பிரஸ் ஏழு பேர் உயிரிழப்பு, அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயம். பிப்ரவரி மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது சீமாஞ்சல் எக்ஸ்பிரஸ் ஏழு பேர் இறப்பு, முப்பத்தி ஏழு பேர் காயம். ஜனவரி பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிகானோர் குவாஹாத்தி எக்ஸ்பிரஸ் ஒன்பது பேர் இறப்பு, முப்பத்தி ஆறு பேர் காயம். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாலசோர் ரயில் விபத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர், தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அக்டோபர் பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நார்த் ஈஸ்ட் எக்ஸ்பிரஸ் நான்கு பேர் உயிரிழப்பு, நூறுக்கும் மேற்பட்டோர் காயம். ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் பதினைந்து பேர் உயிரிழப்பு, அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயம். ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திப்ருகர் எக்ஸ்பிரஸ் நான்கு பேர் உயிரிழந்தனர், பலர் படுகாயமடைந்தனர். இந்த ரயில் விபத்துகளுக்கு யார் பொறுப்பு? இந்த ரயில் விபத்துகளை தொடர்ந்து தடுக்க தவறி வருகிறது ஒன்றிய மோடி அரசு.